வணக்கம் வணக்கம். Cinebazaar வியூவர்ஸ் அண்ட் ரசிகர்களுக்கு வாழ்த்துக்கள். நாயகன் படம் பார்த்தோம், அருமையான படம். ஏன்னா சுமார் முப்பத்தைந்து முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப அதே கலை நுணுக்கத்துடன் வல்லமையுடன் அழகாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஐந்து ஆறு ஜாம்பவான்கள், இசைஞானி Kamal Haasan, Ilaiyaraaja, P C Sreeram, editor Lenin, super Subbaraj, இது போல் பல திறமையான டெக்னீஷியனாக எடுத்த படம் தான் நாயகன். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த படத்தை பார்க்கணும். எதுக்காக இது திரும்பவும் சொல்கிறேன்னா, இப்போ பாருங்கள், பேன் இண்டியா படம்னு சொல்கிறாங்க. அந்த பேன் இண்டியா படம் இப்போ வர்றது பேன் இண்டியா. நாற்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே நம்ம தமிழ் ஜீனியஸ் பண்ண படம் தான் நாயகன். அதனால் இப்போ இருக்கிற மாணவர்கள் மாணவிகள் கட்டாயம் பார்க்கக்கூடிய ஒரே படம் நாயகன்.
நாயகன் படம் எப்படிங்க? படம் பார்த்தீங்க, எப்படி இருக்கு?
ஆ நாயகன் வந்துட்டு நைன்டீன் எயிட்டி செவன்ல ரி ரிலீஸ் ஆயிருக்கு. நான் அப்ப பார்த்ததில்ல. ஆனா இப்ப பார்த்தேன். ஆ நல்லா இருக்குது. ஆ கமலஹாசன் சொல்லவே வேண்டாம். அவர் உலக நாயகன். அவரோட ஆக்டிங் பிரமாதம் தான். அப்புறம் வந்து இந்த ஜென் இந்த ஜெனரேஷனுக்கு வந்து நெறைய மூவிஸ் வருது. இப்ப நெறைய ரீ ரிலீஸ் ஆயிண்டு வருது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஆட்டோகிராஃபு எல்லாம் லவ் பேஸ்டு. அந்த அந்த காலத்து லவ் எப்படி இருக்கு? இந்த காலத்து லவ் எப்படி இருக்குன்றாங்க. அதே மாதிரி அந்த காலத்துல இருந்த ஒரு பாம்பே பேஸ்டு கல்ச்சர்ல எப்படி அவர் கஷ்டப்பட்டாரு, அதெல்லாம் காட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது.
ஃபிலிமுக்கும் இப்போ ஃபோர் கேவிக்கும் என்ன வித்தியாசம், அது ஏதாவது தெரியுதுங்களா?
ஆ அத பார்த்தேன். மைன்யூட்டா பார்த்தேன். அதுல எந்த ஒரு டிராபேக்கும் இல்ல. கிளாரிட்டி பெர்ஃபெக்ட்டா இருந்துச்சு.
வேற ரசிகர்களுக்கு வேற ஏதாவது இந்த படத்தை பற்றி ஆர்வமாக பார்க்கறதுக்கு எப்படி ஏதாவது சொல்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கு படம். பாருங்க. ஆ நீங்க வந்துட்டு இப்ப இருக்க ட்ரெண்டு அப்படின்ட்டு அது மாரிலாம் நெனச்சு பார்க்காதீங்க. அந்த காலத்துல எப்படி எடுத்திருக்காங்கன்றத நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஆ இந்த ஜெனரேஷனுக்கு அந்த காலத்தோடைய எப்படி டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே நல்லா பெர்ஃபெக்ட்டா தெரியும்.
ஜெனரேஷன் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷா எதிர்பார்க்கிற ஒரு இதுவு. ஸோ டைம் டியூரேஷன்லாம் இப்போ தான் தெரியிற மாதிரி இருந்தது. பட் இன்டர்வல் போகிறதும் தெரியல. அது நம்ம நிறைய டைம் இந்த படத்தை டிவியில் பார்த்துருந்தா கூட நிறைய அந்த இன்டர்வல் பிளாக்கை வரத்துக்குள்ளாரவே வந்து அவ்வளோ ஸ்பீடாக வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ளே ஒரு அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு. அது மறுபடியும் வந்து ஒரு ரீகலெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது. கண்டிப்பாக இது கமல் சாருடைய ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து மறுபடியும் வந்து தேட்டரில் வந்து போய் ஒரு படம் பார்க்கறது, பழைய க அவருடைய நாயகனுடைய தோற்றமும் கமல் சாருடைய ரசிகர்களுக்கு ஒரு பர்த்டே ட்ரீட்டாக தான் இருக்கும்னு நான்
Thank you.